ஹாய் நண்பர்களே, தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தளபதி 69. ஸோ தளபதி 69இல் தளபதிக்கு வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு 3 ஹீரோயின் வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுலேயும் வந்து ஒரு ஹீரோயினை சுத்தமாக நம்ம எதிர்பார்க்கல. எச் வினோத் அவர்களோட ஸ்கெட்ச் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எச் வினோத் அவர்கள் தளபதி விஜய் வந்து 2 கெட்டப்பில் வந்து தளபதி 69இல் வந்து நடிக்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகியிருக்கு. ஒன்லைன் ஸ்டோரியும் வந்து லீக் ஆகியிருக்கு. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து தளபதி விஜய் அவர்களோட தளபதி 69 திரைப்படத்தில் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க, ஹீரோயின் அப்டேட்டாக வந்து கிடைச்சிருக்கு. 3 ஹீரோயின் பேரை வந்து இதில் வந்து அடிப்படுகிறது. இதில் வந்து 2 ஹீரோயின் வந்து தளபதி 69இல் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த 3 ஹீரோயின் யார் யார் அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை பேசலாம். அதாவது வந்து இந்த திரைப்படத்தில் வந்து பூஜா ஹெக்டே அவர்களை வந்து நடிக்க வாய்ப்புகள் இருக்குது. பீஸ்ட் திரைப்படத்தில் தளபதி கூட நடிச்சிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான இந்த திரைப்படத்தில் சமந்தா அவர்கள் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவங்க 2 பேர்த்துல யாராவது ஒருத்தர் வந்து நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி லாஸ்ட்டாக வந்து ஒரு ஹீரோயின் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து ஒரு பயங்கரமான எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருக்குது. அதுதான் வந்து மஞ்சு வாரியர். ஸோ மஞ்சு வாரியர் அவர்கள் வந்து இப்போ தான் வந்து வேட்டையன் திரைப்படத்தில் ஒரு சூப்பரான டான்ஸ் வந்து போட்டாங்க. ஏற்கனவே வந்து அஜித் அவர்களோட வலிமை திரைப்படத்தில் வந்து மஞ்சு வாரியர் அவர்கள் சூப்பரான கதாபாத்திரம் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து 40 வயசு ஆனாலுமே வந்து ரொம்ப இளமையான ஒரு பெண்மணி மாதிரி வந்து திகழ்ந்து கொண்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எச் வினோத் அவர்கள் வலிமை திரைப்படம் பண்ணும்போதே என்னோட அடுத்த திரைப்படத்தை கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் பண்ணார். ஸோ அதனால் தளபதி 69இல் நான் இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தளபதி 69இல் வந்து ஒரு ஹீரோயின் சப்ஜெக்ட் கிடையாது, 2 ஹீரோயின் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேபி வந்து சமந்தா அந்த மஞ்சு வாரியர் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா வந்து பூஜா ஹெக்டே இல்லைன்னா வந்து மஞ்சு வாரியர் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் தாண்டி இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் வந்து லீக் ஆகியிருக்கு. அதாவது தளபதி 69ஓட ஒன் லைன் ஸ்டோரி வந்து லீக் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் இதில் வந்து 2 கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே தளபதி விஜய் அவர்கள் மெர்சல், தெரி, அதை தொடர்ந்து வந்து இப்போ கோட்டு இந்த திரைப்படம்லாம் வந்து 2-3 கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. அந்த திரைப்படமும் அதிகமாக பேசப்பட்டது. ஸோ அதே மாதிரி தான் எச் வினோத் அவர்கள் இயக்கும் தளபதி 69இல் வந்து தளபதி விஜய் அவர்கள் 2 கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ஒன்று வந்து வயதான தோற்றத்திலையும் இன்னும் வந்து ரொம்ப யங்கான தோற்றத்திலும் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. வயதான தோற்றத்தில் இருக்கும் விஜய்க்கு மஞ்சு வாரியர் அவர்கள் ஜோடியாகவும், இளமையாக இருக்கும் விஜய்க்கு வந்து பூஜா ஹெக்டே அப்படி இல்லைன்னா சமந்தா வந்து ஜோடியாகவும் நடிக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவங்க 2 பேருமே வந்து ஒரு பயங்கரமான காம்பினேஷனாக தளபதிக்கு வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே தளபதி விஜய் அவர்கள் அப்பா மகன் அண்ணன் தம்பி அந்த மாதிரி சென்டிமெண்ட் ஃபிலிம் நிறைய நடிச்சிட்டாங்களே. ஸோ மீண்டும் என்ன சென்டிமெண்ட் ஃபிலிம் அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ எச் வினோத் அவர்கள் இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டாக கமர்ஷியலான ஃபிலிமாகவும் இருக்கும், அதே சமயம் அரசியலும் கொஞ்சம் அரசியல் வந்து இந்த திரைப்படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால் இந்த திரைப்படம் வந்து எப்படி ஒன்லைன் ஸ்டோரி வந்து லைக் வந்து தெரிய திரைப்படம் மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தையும் வந்து தளபதி விஜய் அவர்கள் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து ஏற்கனவே வந்து வெளியானது. ஸோ அதனால் ஃப்ளாஷ்பேக் போர்ஷன், ப்ரெசன்ட் போர்ஷன் இருக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து தளபதி 69ல் 2 ஹீரோயின் வந்து இருக்காங்க. அதில் வந்து மஞ்சு வாரியர் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ஸோ தளபதி விஜய் அவர்கள் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிப்பதும் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. 2 கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. 2 கதாநாயகிகள் இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் கன்ஃபார்ம் ஆகி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து தளபதி 69 திரைப்படத்தை பற்றி அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகி கொண்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? தளபதி 69ல் தளபதி விஜய் அவர்கள் 2 கதாபாத்திரத்தில் நடித்தா நல்லா இருக்குமா, இல்லை ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தா நல்லா இருக்குமா? உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கு தக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஹாய் நண்பர்களே, தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தளபதி 69.
சப்ஸ்கிரைப் பண்ணி.
ஸோ தளபதி 69ல் தளபதிக்கு வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு 3 ஹீரோயின் வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுலேயும் வந்து ஒரு ஹீரோயின்லாம் சுத்தமாக நம்ம எதிர்பார்க்கல. எச் வினோத் அவர்களோட ஸ்கெட்ச் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எச் வினோத் அவர்கள் தளபதி விஜய் வந்து 2 கெட்டப்பில் வந்து தளபதி 69ல் வந்து நடிக்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்குது. ஒன்லைன் ஸ்டோரியும் வந்து லீக் ஆகியிருக்கு. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து தளபதி விஜய் அவர்களோட தளபதி 69 திரைப்படத்தில் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க, ஹீரோயின் அப்டேட்டாக வந்து கிடைச்சிருக்கு. 3 ஹீரோயின் பேரை வந்து இதில் வந்து அடிப்படுகிறது. இதில் வந்து 2 ஹீரோயின் வந்து தளபதி 69ல் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த 3 ஹீரோயின் யார் யார் அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை பேசலாம். அதாவது வந்து இந்த திரைப்படத்தில் வந்து பூஜா ஹெக்டே அவர்களை வந்து நடிக்க வாய்ப்புகள் இருக்குது. பீஸ்ட் திரைப்படத்தில் தளபதி கூட நடிச்சிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான இந்த திரைப்படத்தில் சமந்தா அவர்கள் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவங்க 2 பேர்த்த யாராவது ஒருத்தர் வந்து நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி லாஸ்ட்டாக வந்து ஒரு ஹீரோயின் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து ஒரு பயங்கரமான எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருக்குது. அதுதான் வந்து மஞ்சு வாரியர். ஸோ மஞ்சு வாரியர் அவர்கள் வந்து இப்போ தான் வந்து வேட்டையன் திரைப்படத்தில் ஒரு சூப்பரான டான்ஸ் வந்து போட்டாங்க. ஏற்கனவே வந்து அஜித் அவர்களோட வலிமை திரைப்படத்தில் வந்து மஞ்சு வாரியர் அவர்கள் சூப்பரான கதாபாத்திரம் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து 40 வயசு ஆனாலுமே வந்து ரொம்ப இளமையான ஒரு பெண்மணி மாதிரி வந்து திகழ்ந்து கொண்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எச் வினோத் அவர்கள் வலிமை திரைப்படம் பண்ணும்போதே என்னோட அடுத்த திரைப்படத்தில் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் பண்ணார். ஸோ அதனால் தளபதி 69ல் நான் இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தளபதி 69ல் வந்து ஒரு ஹீரோயின் சப்ஜெக்ட் கிடையாது, 2 ஹீரோயின் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேபி வந்து சமந்தா அந்த மஞ்சு வாரியர் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா வந்து பூஜா ஹெக்டே இல்லைன்னா வந்து மஞ்சு வாரியர் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் தாண்டி இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் வந்து லீக் ஆகியிருக்கு. அதாவது தளபதி 69ஓட ஒன் லைன் ஸ்டோரி வந்து லீக் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் இதில் வந்து 2 கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே தளபதி விஜய் அவர்கள் மெர்சல், தெரி, அதை தொடர்ந்து வந்து இப்போ கோட்டு இந்த திரைப்படம்லாம் வந்து 2-3 கதாபாத்திரத்தில் நடித்தாங்க.
அந்த திரைப்படமும் அதிகமாக பேசப்பட்டது. ஸோ அதே மாதிரி தான் எச் வினோத் அவர்கள் இயக்கும் தளபதி 69 வந்து தளபதி விஜய் அவர்கள் 2 கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ஒன்று வந்து வயதான தோற்றத்திலையும் இன்னும் வந்து ரொம்ப யங்கான தோற்றத்திலும் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. வயதான தோற்றத்தில் இருக்கும் விஜய்க்கு மஞ்சு வாரியர் அவர்கள் ஜோடியாகவும், இளமையாக இருக்கும் விஜய்க்கு வந்து பூஜா ஹெக்டே அப்படி இல்லைன்னா சமந்தா வந்து ஜோடியாகவும் நடிக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவங்க 2 பேருமே வந்து ஒரு பயங்கரமான காம்பினேஷனாக தளபதிக்கு வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே தளபதி விஜய் அவர்கள் அப்பா மகன் அண்ணன் தம்பி அந்த மாதிரி சென்டிமெண்ட் ஃபிலிம் நிறைய நடிச்சிட்டாங்களே, ஸோ மீண்டும் என்ன சென்டிமெண்ட் ஃபிலிம் அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ எச் வினோத் அவர்கள் இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டாக கமர்ஷியலான ஃபிலிமாகவும் இருக்கும், அதே சமயம் அரசியலும் கொஞ்சம் அரசியல் வந்து இந்த திரைப்படத்தை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த திரைப்படம் வந்து எப்படி ஒன்லைன் ஸ்டோரி வந்து லைக் வந்து தெரிய திரைப்படம் மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தையும் வந்து தளபதி விஜய் அவர்கள் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து ஏற்கனவே வந்து வெளியானது. ஸோ அதனால் ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் ப்ரெசன்ட் போர்ஷன் இருக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து தளபதி 69 2 ஹீரோயின் வந்து இருக்காங்க. அதில் வந்து மஞ்சு வாரியர் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ஸோ தளபதி விஜய் அவர்கள் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிப்பதும் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. 2 கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. 2 கதாநாயகிகள் இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் கன்ஃபார்ம் ஆகி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து தளபதி 69 திரைப்படத்தை பற்றி அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகி கொண்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? தளபதி 69 தளபதி விஜய் அவர்கள் 2 கதாபாத்திரத்தில் நடித்தா நல்லா இருக்குமா, இல்லை ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தா நல்லா இருக்குமா? உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கு தக்கு தெரிஞ்சுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி.